Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம நிவின் கட்டாயப்படுத்தி கார்னர் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பயங்கர கோவத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆறுதல் சொல்கிற பேரில் அவங்கவுங்க போய் பேசுகிறதே நம்ம நிவினுக்கு பிடிக்கல. அதுக்கும் மேலே சம்பிரதாயம்னு சொல்லி பால் பழம் கொடுக்குறேன்னு சொல்லி நிவினுக்கு அந்த சம்பிரதாயத்தை வேறு பண்ணி வச்சுட்டு தனியாக, அதாவது ரொம்ப கோவமாக போய் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாமல், பேசினா ஏதாவது ரொம்ப அசிங்கப்படுத்திடுவோமோ கஷ்டப்படுத்திடுவோமோன்னு சொல்லி ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கார். அதே நேரத்தில் யமுனாவை சும்மா விடக்கூடாதுங்கிற ஐடியாவில் தான் இருக்கார் ஏற்கனவே. இப்போது ராகினி பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து நிவின் கிட்ட, என்ன நிவின் உங்களுக்கு ஃபஸ்ட் நைட் அரேஞ்ச்மெண்ட் நடக்குது போல், இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லி அந்த வீட்டில் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு கூட தெரியல. நிவின் பட்டுன்னு கோவப்பட்டு ராகினியை ஒரு முறை முறைச்சிட்டு நேராக காவேரி கிட்ட போகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாம், என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு, பைத்தியம் மாதிரி இது தெரியுதா? கார்னர் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சதும் இல்லாமல் உன் தங்கச்சி கூட நான் சந்தோஷமாக வாழ்ந்துருவேன், குடும்பம் நடத்திடுவேன்னு கனவு கண்டுக்கிட்டு இருக்கீங்களா? நீ உன் புருஷனும் ஏன்டா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இந்த கல்யாண வாழ்க்கை இருக்க போகுது. உன் தங்கச்சி நிவினா ஏன்டா பார்த்தோன்னு வருத்தப்படுவா, அந்த அளவுக்கு தான் அவள் வாழ்க்கை இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கத்துறாரு. நம்ம காவேரி எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் நிவின் கண்ட்ரோல் ஆகிறதில்ல. அவரோட சத்தம் வந்து எல்லாருக்கும் கேட்குற அளவுக்கு இருக்குது. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி சமாதானப்படுத்த போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.